Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர் என்ற முறையில் நிச்சயமாக திமுகவுக்குள் அதிர்வலைகளை தோற்றுவிப்பதோடு வெளியே பொது அரசியல் அரங்கிலும் நிச்சயமாக இது ஒரு பலத்த பேச்சை உருவாக்கும். ஒரு கட்சி மீது தொடர்ந்து அடுத்தடுத்து ஊழல் புகார்கள் வருகிறது என்று சொல்லும்போது அது குறித்த மறுபரிசீலனை நிச்சயமாக பிற கட்சிகளால் முன்வைக்கப்படும். குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, நீங்க ஒரு அமலாக்கத்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கையோ வருமான வரித்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கையோ அரசியல் அரசியல் என்று கூச்சலிட்டுக் கொண்டிருந்த திமுக இப்போது ஒரு உயர் நீதிமன்றத்தினுடைய பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் கூறியிருக்கிற நிலையில் நீங்க இனிமே அமலாக்கத்துறை வருமான வரித்துறை எல்லாம் காட்டி அரசியல் பண்ண முடியாது.
இந்த இஷ்யூ எல்லாம் வச்சு அதிமுக ஒரு தீவிர அரசியல் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கா? பாஜக தீவிர அரசியல் செய்ய வாய்ப்பு இருக்கா சார் இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும்?
நீங்கள் குறிப்பிட்ட இரண்டு கட்சிகளில் பாஜக தான் தீவிரமாக அரசியல் செய்யும். ஏனென்றால் டெல்லியில் நடந்த கூட்டம் உணர்த்தி இருக்கிற செய்தி, எதிர்க்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பு கட்சிகள் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக ஏற்க தயாராக இல்லை என்பதுதான் அந்த கூட்டத்தில் வெளிப்பட்டிருக்கிற முக்கிய செய்தி.
அதாவது இந்தியா கூட்டணி வலிமை பெறாதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
நிறைய தொடர்ந்து பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலையில தான் இருக்கு.
ம் ம்
ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கே பார்த்து ஒற்றுமை கூட்டம் போடணும் போல இருக்கு. ஏன் மொழியை கத்துக்குங்க என்று நிதிஷ்குமார் கராராக கூறியிருக்கிறார்.
ம்
இவர்கள் முகம் இருண்டு போய் திரும்பி வந்ததாகத்தான் தெரிகிறது. நான் கேட்கிறேன், இங்க பெரிய வசனம் எல்லாம் பேசுறீங்களே, ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. ஹிந்தி தெரியாது போடா.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு thuglak ramesh வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மிக முக்கியமான தீர்ப்பு வந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் திருமிகு பொன்முடி அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் மூன்று ஆண்டு சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. அதே போல அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் சிறை தண்டனை கொடுத்து தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க? இந்த தீர்ப்பு என்ன தாக்கத்தை திமுகவுக்குள்ள ஏற்படுத்தும்? இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர் என்ற முறையில் நிச்சயமாக இது திமுகவுக்கு ஒரு திமுகவுக்குள் அதிர்வலைகளை தோற்றுவிப்பதோடு வெளியே பொது அரசியல் அரங்கிலும் நிச்சயமாக இது ஒரு பேச்சு, பலத்த பேச்சை உருவாக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி திமுகவில் ஒரு சீனியர் லீடர் வாஸ் கன்விக்டட், அதுவும் ஒரு ஊழல் செய்து சொத்து சேர்த்தார், அதாவது வருவாய்க்கு அதிகமாக சொத்து சேர்த்தார்னா ஊழல் மூலம் சேர்த்தார் என்பதுதான். இதில் வந்து அடிப்படையில் வந்து வருமான வரித்துறையுடைய இந்த தீர்ப்பை பற்றிய நீங்கள் பார்வை கேட்டீங்க. அதன் பிறகு அரசியல் தாக்கத்துக்கு வரேன். வருமான வரித்துறையில் கணக்குகள் சமர்ப்பித்து விட்டார் என்பதே வருவாய்க்கு மீறிய சொத்துக்கு ஒரு உரிய விதா உரிய விளக்கமாகிவிடாது, உரிய சமாதானமாகிவிடாது என்பதை நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் தனது தீர்ப்பில் மிக அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார். அது தவிர லஞ்ச ஒழிப்புத்துறை அதனுடைய அப்பீலில் வந்து அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையின் சார்பில் வைக்கப்பட்ட வாதங்களை, ஆதாரங்களை உரிய வகையில், அதாவது இந்த சொத்துக்களின் மதிப்பை மதிப்பிடுவதில் இப்படி சில விஷயங்களில் உரிய வகையில் தனது பார்வையை கீழ் நீதிமன்றம் செலுத்தவில்லை என்று திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் அதிருப்தியை தெரிவித்து இந்த தீர்ப்பை அளித்திருக்கிறார். ஆகவே இந்த வகையில் அது வந்து ஒரு காரணங்களோடு கூறப்பட்டிருக்கிற தீர்ப்பு என்று தான் நான் பார்க்கிறேன்.
ம். ஓகே.
இதில் வந்து வருமான வரித்துறையினுடைய கணக்கு சமர்ப்பித்து விட்டால் அது வந்து ஏற்கப்படாத விஷயம் ஆகிவிடுமா என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் திரு சரவணன், நான் இப்போ ஒரு சில ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவர் ஒரு தொலைக்காட்சியில் கூறியதை நான் பார்த்தேன்.
ம்.
அவ்வாறு ஏற்றுக்கொள்ள இயலாது என்பது ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் அறிகிறேன்.
ஓகே.
ஆகவே இந்த தீர்ப்பு வந்து எந்த அம்சங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமோ அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு அளிக்கப்பட்ட தீர்ப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். இது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பின்னடைவு தான். அரசியல் ரீதியாக இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏனென்றால் பொதுவாக என்ன பேச்சு இருக்கிறது என்றால், ஊழல் என்பது ஒரு சீரியஸான பிரச்சனையாக மக்களால் பார்க்கப்படுகிறதா என்பது பலரிடையே ஒரு கேள்வியாக இருக்கிறது.
ம்.
அதாவது அப்படி ஒரு பார்க்கப்படுவதில்லை, மக்கள் வந்து ஊழல் ஊழலை வந்து ஒரு சிறிய ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொள்வதில்லை. ஊழல் காரணமாக தண்டிக்கப்பட்டவர்களை அல்லது ஊழல் வழக்கை எதிர்நோக்குபவர்களை மக்கள் தேர்தலில் தேர்ந்தெடுத்துக் கொண்டுதானே இருக்கிறார்கள் என்கிற ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. நிச்சயமாக அந்த வாதத்தில் சாரம் இல்லை என்று தள்ளிவிட முடியாது. ஊழலால் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் காலப்போக்கில் அதற்கான சிந்தனை மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஒரு கட்சி மீது தொடர்ந்து அடுத்தடுத்து ஊழல் புகார்கள் வருகிறது என்று சொல்லும்போது அது குறித்த மறுபரிசீலனை நிச்சயமாக பிற கட்சிகளால் முன்வைக்கப்படும்.
ஓகே.
குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி இந்த ஊழல் குறித்த விஷயத்தை பிரதானமாக இப்போது பேச துவங்கி இருக்கிறது.
ம். ம். ஓகே.
தமிழக பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, ஊழலை ஒரு பெரிய பிரச்சனையாக மக்கள் கருத வேண்டும் என்பதைத்தான் தன்னுடைய யாத்திரை முழுவதும் அவர் தெரிவித்துக் கொண்டு வருகிறார். அதிமுக இது தொடர்பாக பெரிய அளவில் அரசியல் செய்ய முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அதிமுக சம்பந்தப்பட்ட இரண்டு பேர் மீதும் வழக்குகள் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன.
ம்.
நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வரிசையாக பல வழக்குகளை மறு ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கிறார்.
அதுல முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்கள்.
அதில் திரு பொன்முடி அவர்கள் வழக்கையும் இருக்கிறது, திரு கே கே எஸ் ஆர் வழக்கு இருக்கிறது, அதுபோல இன்னும் ஒன்று ரெண்டு அமைச்சர்கள் வழக்கு இருக்கிறது, திரு ஓ பி எஸ் அவர்கள் மீதான வழக்கு இருக்கிறது, திருமதி வளர்மதி அவர்கள் மீதான வழக்கு இருக்கிறது. இந்த வழக்குகளெல்லாம் இனிமேல் வரிசையாக வரும்போது திமுகவும் ஒரு பெரிய நெருக்கடியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று கூட அரசியல் விமர்சகர்களுடைய பார்வையாக இருக்கிறது.
ஓகே.
ஏனென்றால் அடுத்தடுத்த இந்த வழக்குகள்லாம் வரும். இதில் வந்து இந்த ஊழல் வழக்குகள், இந்த சொத்து குவிப்பு வழக்குகள் வந்து திரு ஜெயச்சந்திரன் அவர்களுடைய பரிசீலனைக்குத்தான் வரும் என்றும் கூறப்படுகிறது.
ம். ம்.
அப்படி வரும்போது அவர் என்ன மாதிரியான யாட்சிக்கை எடுப்பார் என்று பார்க்க வேண்டும். நீங்கள் வந்து இது வந்து பொன்முடி அவர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் கோர்ட்லேருந்து வேலூர் கோர்ட்டுக்கு மாற்றப்பட்ட வழக்கு. அதில் எவ்வளவு அவசர கதியில் பல விஷயங்களை ஆராயாமல் தீர்ப்பு கிடக்க அளிக்கப்பட்டிருக்கிறது. நான் அதிர்ச்சி அடைந்தேன் என்றெல்லாம் திரு ஆனந்த் வெங்கடேஷ் சொன்னார். அதனால இன்னும் கூட நெருக்கடி ஏற்படலாம். அவர் முன்னால் மற்ற வழக்குகள் போகும்போது என்ன என்ன தீர்ப்பு வருமோ என்ற கலக்கம் அந்த வழக்குகளை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு இனிமேல் ஏற்படலாம்.
ஓகே.
ஆகவே ரெண்டாவது, நீங்க ஒரு அமலாக்கத்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கையோ வருமான வரித்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கையோ அரசியல் அரசியல் என்று கூச்சலிட்டுக் கொண்டிருந்த திமுக இப்போது ஒரு உயர் நீதிமன்றத்தினுடைய பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்ட வழக்கில் சொத்து வாங்கியது முறையற்ற வகையில் குவிக்கப்பட்டிருக்கிறது, வருவாய்க்கு மீறிய வகையில் தான் சொத்து வாங்கப்பட்டிருக்கிறது என்று முடிவை நீதிமன்றம் கூறியிருக்கிற நிலையில் நீங்க இனிமே அமலாக்கத்துறை வருமான வரித்துறையெல்லாம் காட்டி அரசியல் பண்ண முடியாது. நீங்க அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்க. E D raid politically motivated, I T raid politically motivated, எதிர்கட்சிகளுக்கு எதிரான டூல். நீதிமன்றம் அப்படி சொல்ல முடியுமா? உங்களுக்கு சொல்ல முடியுமா? சொன்னீங்கன்னா அது ஒரு கண்டெம்ட், அது ஒருத்தர் உள்ள போகணும். அடுத்தது ஆர் எஸ் பாரதி இப்ப சொல்ல சொல்லுங்க, கண்டெம்ட் தான் ஃபேஸ் பண்ணுவார், டைரக்ட் கண்டெம்ட் ஆகும். ஆனந்த் வெங்கடேஷை பத்தி முரசொலியில திட்டி எழுதுனாங்க, இப்ப எழுத சொல்லுங்களேன் பார்ப்போம். ஆகவே நீதிமன்றத்துக்கு களங்கம் கற்பிக்க முடியாது. ஒரு வழக்கு விரிவான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு இது எடுக்கப்பட்டிருக்கு. அப்பீல்ல போய் விடுதலை ஆனாதான் உண்டு.
ம் ம் ம்
உச்சநீதிமன்றம் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில உச்சநீதிமன்றம் இப்போது ஊழல் வழக்குகளை சீரியஸாக பார்க்க துவங்கி இருக்கிறது.
ஆமா.
அண்மையிலே கூட இது பற்றிய வழக்குகள்லாம் எவ்வளவு கால அவகாசத்திற்குள் முடிக்கப்பட வேண்டும் என்ற கைட்லைன்ஸ் எல்லாம் சில தினங்களுக்கு முன் உச்சநீதிமன்றம் பிரேம் செய்திருக்கிறது. ஆகவே நீதிமன்றங்கள் அரசியல் கட்சிகளுக்கு ஒரு கிலியை ஏற்படுத்தி ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
ஆகவே இந்த தீர்ப்பு நிச்சயமாக அரசியல் ரீதியாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்
ஆனால் தேர்தலில் அதனால் ஒரு பெரிய தோல்வி வருமா என்பது நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏன்னா தேர்தல் என்று வரும்போது கூட்டணியினுடைய பலம், பணம் கொடுப்பது, இப்படி பல விஷயங்கள், அன்றைய அரசியல் சூழல் என்ற பல அம்சங்களை உள்ளடக்கியதுதான் ஒரு தேர்தல் முடிவு.
ஓகே.
ஆனால் திமுகவுக்கு அரசியல் ரீதியாக ஒரு பின்னடைவு பிளஸ் அந்த களங்கம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அது ஒரு ஊழல் இதுன்ற மாதிரி ஒரு பிராண்ட் செய்வது.
பின்னடைவு,
நிறைய பேர் ஊழலில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு அமைச்சர் ஜெயிலில் இருக்கார். ஜெயிலில் இருந்தாலும் அவர் டிராப்பே ஆகலை. அதுவே மக்கள் மத்தியில் ஒரு விமர்சனமா இருக்கு.
அமைச்சரா இருக்காரு. அதை வந்து உயர்நீதிமன்றம் வந்து ஒரு பார்வையை கொடுத்திருந்தாங்க.
கருத்து சொல்லி இருக்கிறது, இது மாதிரி வைக்கணுமான்ற முடிவு செய்யுங்கன்னு கிட்டத்தட்ட அவரை போய் வச்சுக்கிட்டு இருக்கீங்களேன்ற அளவுக்கு கேட்டுட்டாங்க.
ஆமா.
கேட்டுட்டாலும் அப்படி வச்சிருக்காங்க. இதெல்லாம் மக்கள் பார்க்க தான் பார்ப்பாங்க. அப்படியே அவரை காப்பாத்துறாங்கன்னு கேட்க தான் கேட்பாங்க. அதனால இதெல்லாம் ஒரு விமர்சனம் என்பது திமுக மீது தொடர்ந்து பொதுவெளியில் இருப்பதற்கு இந்த தீர்ப்பு வழிவகுத்திருக்கிறது.
Okay sir. ஒரு ஆறு மாசம் வரைக்கும் இந்த தண்டனையை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. முப்பது நாட்களுக்குள்ள மேல்முறையீடுக்கு போகணுங்கிற.
ஆறு மாசம் வரைக்கும் தண்டனை நிறுத்தியதாக நான் பார்க்கவில்லை.
ஓகே
முப்பது நாட்கள் மேல்முறையீடு செய்வதற்காக, அவர் கைது செய்யப்படாமல் இருப்பதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு அவர் விழுப்புரத்தில் சரணடைய வேண்டும் என்று உத்தரவு போடப்பட்டிருக்கிறது.
ஓகே சார். அதாவது முப்பது நாட்களுக்கு பிறகு சிறைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல வந்து அந்த வழக்கு அப்பீல் போயிட்டு முடிகிற வரைக்கும் ஒரு வெளியே இருப்பாரா சார்?
இல்லை, அங்கே வந்து கேட்கலாம், அவர் நிவாரணம் கேட்கலாம். அப்பீல் முடிகிற வரைக்கும் இது வந்து அவரை கைது செய்யக்கூடாதுன்றது கேட்கலாம்.
ம் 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 ம்
அதை உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுகிறது என்று நாம் பார்க்க வேண்டும்.
அதாவது முப்பது நாள் வரைக்கும் தான் இருக்க முடியும்.
இந்த இதற்கான ஸ்டே பெறுவதற்கான, அதாவது ஃபர்தர் ரிலீஃப் என்பது அந்த முப்பது நாள் வரை தான்.
ஓகே ஓகே சார். சிறைக்கு செல்ல வாய்ப்பு இருக்கா இல்லையா சார் பொன்முடி இந்த?
அது நான் சொல்ல விரும்பவில்லை. சட்டத்தின் முன் ஆராய வேண்டிய கேள்வியில நான் கருத்து கூறுவது சரியாக இருக்காது, முறையாகவும் இருக்காது.
ஓகே சார். குறிப்பாக இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் திமுக எப்படி எடுத்திருப்பாங்க? இந்த இஷ்யூவெல்லாம் வச்சு அதிமுக ஒரு தீவிர அரசியல் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கா? பாஜக தீவிர அரசியல் செய்ய வாய்ப்பு இருக்கா சார் இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும்?
இரண்டு கட்சிகளில், நீங்கள் குறிப்பிட்ட இரண்டு கட்சிகளில் பாஜக தான் தீவிரமாக அரசியல் செய்யும். ஏனென்றால் பாஜகவில் தமிழகத்தைச் சேர்ந்த யார் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. அதே போல மத்திய அமைச்சர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இல்லை.
ம் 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 ஓகே.
இவர்கள் அதானி என்று கத்திக் கொண்டிருக்கிறார்களே தவிர அமைச்சர்கள் எவர் மீதும் குறிப்பிட்ட ஊழல் புகார் கிடையாது.
ம் ம்
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதிமுக இரண்டு நாட்களுக்கு முன் இவருக்கு இது வந்தது, கன்விக்ஷன் வந்தது, தண்டனை விவரம் தான் இன்று அறிவிக்கப்படுவதாக இருந்தது.
ஆமா, அன்னைக்கே தன்
எந்த கருத்தும் அதிமுக சொல்லவில்லை.
ஆமா.
இன்றைக்குத்தான் திரு ஜெயக்குமார் தந்தி தொலைக்காட்சியிலே அவருடைய கருத்தை நான் பார்த்தேன். இரண்டு நாட்களாக அதிமுக ஒன்றும் சொல்லலை. அதை விட முதல்ல இவர் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் விஷயத்தையே கூட அதிமுக பெரிதுபடுத்தலை.
ஓகே
என்னன்னா இவங்க மேலே இன்னும் வரிசையாக ஊழல் புகார் இருக்கு. அதிமுக சம்பந்தப்பட்ட சில முன்னாள் அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்கு, சில வழக்குகளை எதிர்நோக்கி இருக்கிறார்கள்.
ஓகே
ஆகவே அவர்கள் பேசினால் பதிலுக்கு அவர்கள் திரும்ப கேட்பார்கள். அதனாலேயோ என்னவோ ஏதோ என்ன காரணத்தினாலோ அதிமுக இதை பெரிதுபடுத்த முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறது.
okay sir.
ஆனால் திமுக விஷயம், இப்படி ஒரு விஷயம் கிடைத்திருப்பதை நிச்சயமா பாஜக பயன்படுத்தும். தமிழக அரசியலில் இதை ஒரு பிரச்சாரத்திற்கு பெரிய அளவில் பயன்படுத்தும் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
Okay sir. திமுக அமைச்சரவையை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைச்சர் சிறையில இருக்காரு, அமைச்சராக இருந்து கொண்டே சிறையில் இருக்கிறாரு. இன்னொரு அமைச்சருக்கு தீர்ப்பின் காரணமாக பதவி என்பது போயிருக்கு. அந்த திருக்கோவிலூர் தொகுதிக்கு விரைவில் தேர்தல் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல அந்த விழுப்புரத்தை ஒரு ஸ்டார் வால்ட்டாக பொன்முடி அவர்கள் இருக்காரு. இந்த தண்டனையின் காரணமாக மூன்று பிளஸ் அஞ்சு ஒரு எட்டு வருஷம் வரைக்கும் ஒரு தேர்தலில் போட்டியிட முடியாத சூழலும் இருக்கு. அந்த இடத்த யார் சார் ஆக்குபை பண்ண வாய்ப்பு இருக்கு? குறிப்பாக அவருடைய அமைச்சர் பதவி யாருக்கு போக வாய்ப்பு இருக்கு? இதை பற்றி உங்க
இல்லை, இதை பற்றி நான் எதுவும் பெருசாக அலட்டிக்க விரும்பவில்லை. முதலமைச்சர் நினைத்தால் இப்போது இருக்கக்கூடிய அமைச்சரவையிலே யாராவது ஒருத்தருக்கு கூடுதல் இலாகாக கொடுத்துட்டு போகலாம்.
ம் ஓகே சார்.
இதை வந்து அவசியமாக வந்து யாராவது ஒரு புதிய அமைச்சரை நியமிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை.
ம்
ஏற்கனவே உயர்கல்வித்துறையும் பள்ளிக்கல்வித்துறையும் சேர்த்து பார்த்த அமைச்சர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள்.
ம்
பிற்காலத்திலே தான் அது பிரிக்கப்பட்டது. ஆகவே அது முதலமைச்சர் அதை என்ன செய்ய போகிறார் என்பதை நாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இடைத்தேர்தலை பொறுத்தவரை இதற்கென்று தனியாக நடைபெறும் என்று எனக்கு தோன்றவில்லை.
ம்
அநேகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்ந்து இந்த இடைத்தேர்தல், இந்த தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். இடைத்தேர்தலில் வந்து அந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய அரசியல் சூழல் எந்த அணிக்கு சாதகமாக இருக்கிறதோ அதுவும் இந்த தொகுதியில் பிரதிபலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம் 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 ஓகே சார், இரண்டு நாட்களுக்கு முன்பாக தமிழக முதல்வர் டெல்லிக்கு போயிருந்தாங்க இந்தியா கூட்டணியில கலந்து கொள்வதற்காக. அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை இயற்கை பேரிடர் பற்றி பிரதமரோடு ஒரு மீட்டிங்கும் போயிருக்கு. முதல்வருடைய டெல்லி பயணம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு சார்?
இந்தி கூட்டணி வலுவடைய போகிறது என்கிற ஒரு பேச்சு கிளம்புவதற்கு, அதாவது அடுத்து தொகுதி பற்றி பேசணும், அதை பற்றி பேசணும், ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. முதலமைச்சர் போனதில் வேற ஒரு பக்கம் இன்னொரு விமர்சனம் எழுந்திருக்கிறது. இங்கே ஒரு பெரிய வெள்ள சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரத்தில் முதலமைச்சருக்கு இது அரசியல் பயணமான, ஆனால் அவர் என்ன செய்தார்னா தன்னுடைய பயணத்தினூடே பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டு தமிழகத்தினுடைய பிரச்சனைக்காக ஒரு பிரதமரிடம் பேசியிருக்கிறார். ஆகவே அந்த விமர்சனம் ஓரளவுக்கு தான் எடுபடும், பெரிய அளவில் எடுபடும் என்று நான் கருதவில்லை. ஆனால் இந்தி கூட்டணி ஒன்றும் வலுவடையும் என்று எனக்கு தோன்றவில்லை.
ம் ம்
ஏனென்றால் நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, கார்கேவை பிரதமர் வேட்பாளராக திரு கெஜ்ரிவாலும் மம்தா பானர்ஜி முன்மொழியை கெஜ்ரிவால் வழிமொழிந்திருக்கிறார்.
ஆமா.
கார்கே என்ன சொன்னார்? அவர் த தலித் ஃபேஸ்ன்றதுனால அது பலனளிக்கும் என்பது இவர்களுடைய பார்வை.
ஓகே.
நான் அந்த சாதிய முத்திரையை வைத்து நான் எந்த பதவியும் ஆதாயத்தையும் இதுவரை அரசியலில் பெற்றதில்லை.
ம் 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 ஓகே.
ஆகவே இப்போ நமக்கு தேவை வெற்றி தான், ஒற்றுமை தான் என்று கார்கே அதை மறுத்திருக்கிறார்.
ம் ம் ஓகே.
நான் கேட்க வரும்போது இதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்கணும். ப சில பத்திரிகைகளோ அல்லது சில தொலைக்காட்சிகளோ அதை குறிப்பிடாமல், ஏனென்றால் விமர்சனம் செய்ய மறுக்கிறார்கள். பாஜகனா விமர்சனம் செய்கிறாங்க, காங்கிரஸ்னா விமர்சனம் செய்யறதில்லை. எதிர்கட்சி கூட்டணி, காங்கிரஸ்க்கு எதிரான பிஜேபிக்கு எதிரான கூட்டணினா அதை விமர்சனமே பண்ண மாட்டேன்றாங்க.
ம்
நான் கேட்குறேன், ராகுல் காந்தி அகில இந்திய அளவில் நடைபயணம் போனார் பாரத் ஜோடான்னு, அப்படியே தலைகீழாக தரட்டி புரட்டி போட்டுட்டார் அரசியலை.
ஆமா.
இனிமே ராகுல் தான் அப்படின்னு காங்கிரஸ் தான் துதிபாடிகள் ட்ரம்பட் அடிச்சாங்களா இல்லையா? இப்ப என்ன காங்கிரஸ் ராகுல் காந்தியை தொப்புன்று கீழே போட்டு விட்டதா? ஏன் அந்த கூட்டத்திலே ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர் என்று அந்த கூட்டத்திலோ அதற்கு முன்போ பின்போ காங்கிரஸால் சொல்ல முடியவில்லை. ஜெயராம் ரமேஷ் சொன்னார் சார், எப்போ பாரத் ஜோடோ யாத்திரை முடிஞ்ச உடனே சொன்னாரு, ராகுல் காந்தின்னு சொன்னாரு. இங்க இருக்கக்கூடிய தமிழக காங்கிரஸ் ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு ட்ரம்பட் அடிச்சாங்க. ஏன் இப்ப என்னாச்சு? ராகுல் காந்தியை ஏத்துக்க தயாரா இல்லை என்பது வெளிப்பட்டிருக்கிறது. அதுதான் முக்கியமான செய்தி என்று நான் பார்க்கிறேன். டெல்லியில் நடந்த கூட்டம் உணர்த்தி இருக்கிற செய்தி, எதிர்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பு கட்சிகள் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக ஏற்க தயாராக இல்லை என்பதுதான் அந்த கூட்டத்தில் வெளிப்பட்டிருக்கிற முக்கிய செய்தி.
ஓகே.
அதை இருட்டடிப்பு செய்கின்றன ஊடகத்துறையை சேர்ந்த கணிசமான பகுதியினர் அதை இருட்டடிப்பு செய்கிறார்கள். ஏன் அது குறித்து எழுதணுமா வேணாமா? எழுதவே இல்லை. ஆகவேதான் நான் சொல்றேன், இவங்க என்ன பண்ணாங்க, கார்கேனாங்க, கார்கே பயந்துட்டாரு. இதனடா இது சோனியா காந்தி ராகுல் காந்தி என்ன நினச்சிப்பாங்களோ அப்படின்னு நினைச்சாரா என்னவோ, அதுதான் மெயின் பயமா இருக்கணும். ஐயோ இல்லை இல்லை நமக்கு தேவை வெற்றி வெற்றின்ட்டார் அவர். ஐ ஐ ரெகார்டிங், அவர் அமைச்சரெல்லாம் இருந்தவர், நான் அவரை மதிக்கிறேன். ஆனால் அவரை நிறுத்தி எல்லாம் வெற்றி பெற முடியாது. Modi is a tall leader. ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் கூட்டம் சேர்க்கக்கூடியவர்களையே முன்னிறுத்த முடியல. இவங்களுக்கு என்னன்னா அது ஒரு இடிக்குது, உதைக்குது. ஒன்றும் பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் இல்லை, யாரையாவது சொல்லுவோன்ற மாதிரி சொன்ன மாதிரி தெரியுது. இல்லை வேற ஒரு கணக்கோ, இவங்களுக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஒத்துக்கலையோ, மம்தா பானர்ஜி ஏற்றுக்க யாரும் தயாரா இல்லை. நிதிஷ்குமார் நம்ம பேரை சொல்லுவாங்கன்னு பார்த்தாரு, அவரு சலிப்படைஞ்சிருக்காரு. நான் எந்த பதவிக்கும் ஆசைப்படலை அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. அவர் அது யாருக்கோ சொல்லுகிற செய்தி மாதிரி தெரிகிறது. இது எல்லாம் ஒரு பக்கம். ரெண்டாவது, இந்த சீட் பேரம் இதெல்லாம் சீக்கிரம் முடிக்கணுன்றாங்களா, அது முடிக்கக்கூடிய விஷயமா? போன வாரம் தான் பஞ்சாப்ல காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் பெரிய தகராறு. போன வாரம் பத்து நாள் கூட ஆகலை. அதே மாதிரி நாலு நாள் கூட ஆகலை. இதுல கொல்லத்துல சிபிஎம்முக்கும் காங்கிரஸுக்கும் அடிக்கடி ரோட்ல உருட்டைக்கட்டையை வச்சுட்டு அடிச்சாங்கன்னு பேப்பர்ல வந்திருக்கு செய்தி. இவங்க உருட்டைக்கட்டை அவங்க கத்தி வச்சு அடி தடி கொல்லத்துல நாலு நாள் முன்னாடி, நாலு நாள் கூட இல்லை, மூணு நாள் முன்னாடி அவர் சிஎம் போற இடங்கள்ல தகராறு மாணவர பிரிவினர். அதே மாதிரி இதுல மேற்கு வங்கத்துல தகராறு. எங்க சீட்டு பேரத்தை சுமூகமா முடிப்பாங்க?
சார், வெஸ்ட் பெங்கால்ல மம்தா இறங்கி வந்திருக்காங்களே சார், காங்கிரஸ் கூடவும் கம்யூனிஸ்ட் கூடவும் சமரசம்.
கம்யூனிஸ்டுகளுடனும் பேச தயார் தயார் என்ன வாங்க ஒரு சீட் வாங்க, ஒரு சீட் ரெண்டு சீட் இப்படிதான் டீல் பண்ணுவாங்க. லெஃப்ட்ல டீல் பண்றதுன்னு வாங்க, அலட்சியமா டீல் பண்றதுக்கு பேர் சில பேர் சொல்லுவாங்க, அவங்க அவன் ஜஸ்ட் லைக் that லெஃப்ட்ல டீல் பண்ணிட்டு போயிடுவான்னு. அந்த மாதிரி தான் காங்கிரஸை டீல் பண்ணுவான் அந்த அம்மா. கேரளால பினராயி விஜயன் அப்படிதான் டீல் பண்ணுவாரு. இதெல்லாம் பிரச்சனை வராது என்பதற்கு என்ன இது? நிதிஷ்குமார் பாருங்க பிரச்சனை, அவரு அடிக்க ஒரு தடவை சொல்றாரு. ஆகவே இந்தி கூட்டணியில வந்து சர்ச்சைகள் ஓய்ந்து விட்டதாக நான் நினைக்கவில்லை.
ஓகே சார், அதாவது அகிலேஷ் யாதவ் சொல்றாரு பாஜகவை இந்தியா கூட்டணி வீழ்த்தும், அந்த அளவுக்கு நாங்க ஒற்றுமையை பலப்படுத்தி வீழ்த்துவோம்ங்கிற நம்பிக்கையோட இருக்காங்க.
அகிலேஷ் யாதவே மனசுக்குள்ள கருவிட்டு இருக்காரு. மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் தன்னை எப்படி அவமதித்தது என்பதை அவர் மறக்கவில்லை. என்ன அது ஒரு பக்கம். அதனால அவர் இப்ப அவமதிப்பார், அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. இப்போ உத்தரப்பிரதேசத்துல உங்களுக்கு இவ்வளவுதான் சீட்டுன்னு. உத்தரப்பிரதேசத்தை ஆண்ட கட்சி காங்கிரஸ் இப்போ அகிலேஷ் யாதவ் பின்னாடி நின்றுட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் அப்படிதான் ஆச்சு. இந்த நிலைமை தான் காங்கிரஸுக்கு எல்லா மாநிலங்களிலும் ஏற்பட்டிருக்கிறது.
ஓகே, அதாவது இந்தியா கூட்டணி வலிமை பெறாதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா சார்?
நிறைய தொடர்ந்து பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலையில தான் இருக்கு.
ம் ம்
ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கே பார்த்து ஒற்றுமை கூட்டம் போடணும் போல இருக்கு.
ஓகே சார், அதே போல இந்தியா கூட்டணி இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு. நிதிஷ்குமார் பேச்சுக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனை டி ஆர் பாலு கேட்டிருக்காரு.
பேசிட்டு இல்லை, பேசிட்டு இருக்கும் போதே
டிரான்ஸ்லேஷன் கேட்டிருக்காரு. டிரான்ஸ்லேஷன்லாம் தர முடியாது, நீங்க வந்து ஹிந்தி கத்துக்கோங்க அப்படின்னு வந்து ஒரு ஹார்டான ஒரு வார்த்தையை வந்து நிதிஷ்குமார் சொன்னதாகலாம் தகவல் வந்துகிட்டு இருக்கு. அங்கேயும் போய் இந்தியா கூட்டணியும் ஒரு மொழிப்போர் பிரச்சனை வந்துகிட்டு இருக்கே சார்.
இல்லை, இந்திய இந்தியாவுடைய இந்துஸ்தானத்தினுடைய தேசிய மொழி ஹிந்தி மொழி. அதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஏன் கற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள்?
ம் ம் ம்
ஏன் மொழியை கத்துக்குங்க என்று நிதிஷ்குமார் கராராக கூறியிருக்கிறார்.
ஓகே
இவர்கள் முகம் இருண்டு போய் திரும்பி வந்ததாகத்தான் தெரிகிறது. நான் கேட்கிறேன், இங்க பெரிய வசனம் பேசுறீங்களே, ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்ல வேண்டியது, போடா சொல்ல வேணாம், போகையா அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. இந்த வசனம்லாம் இங்கே தானே. யாரோ ஒரு ஏர்போர்ட் ஸ்டாஃப் வந்து ஹிந்தி மொழியில தீவிர வெறியோட ஒரு பயணியிடம் நடந்து கொண்டதற்காக பொங்கினீர்களே, ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படலாம் என்று பரிசீலிக்கப்பட்ட பெயருக்குரியவர் அவர் சொல்றாரு ஹிந்தியை கத்துக்கிட்டு தான் ஆகணும், நீங்க ஹிந்தி கத்துங்க, மொழி டிரான்ஸ்லேஷன்லாம் பண்ணாத, கண்டிப்பான குரல்ல சொல்லியிருக்காரு, டிரான்ஸ்லேஷன்லாம் பண்ண தேவையில்லைன்னு. ஏன் உங்க எதிர்ப்பை தெரிவிக்க முடியல? வானாங்க ஹிந்தியில பேசுறீங்கன்னா நாங்கள் எந்திரிச்சு வெளியே வரணும் வந்துட வேண்டியதானே, ஏன் வரல? அட கூட்டத்துல இருந்து கூட வர வேண்டாங்க, கூட்டம் முடிஞ்ச உடனே ஒரு அறிக்கை உங்க அதிருப்தியை தெரிவித்து அறிக்கை விட வேண்டியது தானேங்க. அது கூட தெரிவிக்க முடியல, அதிருப்தி தெரிவிக்க கூட அறிக்கை விட முடியல. அதனால சோசியல் மீடியால போட்டு கடுமையா விமர்சனம் பண்றாங்க. உங்க ஹிந்தி எதிர்ப்புலாம் எங்க போச்சுன்ற விமர்சனத்தை இன்றைக்கு திமுக சந்திக்க வேண்டிய நிலையை நிதிஷ்குமார் தோற்றுவித்திருக்கிறார். நிச்சயமாக சொல்லுகிறேன், நான் ஹிந்தி திணிக்கப்படுவதை நான் ஏற்கவில்லை. ஆனால் எந்த மொழியையும் கற்றுக்கொள்வதற்கு எல்லோருக்கும் முழு உரிமை இருக்கிறது. ஹிந்தி மொழியை இங்கே கற்றுக் கொடுக்க விரும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வசதி ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுமானால் அதற்கு செவிசாய்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசுக்கு இருக்கிறது. ஆனா நீங்க தங்கும் வசதியோடு கூடிய அந்த பள்ளிகளையே, மாதிரி பள்ளிகளையே, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஸ்கூலையே நீங்கள் வேண்டாம் என்று திமுக ஆட்சி தான் திருப்பி அனுப்பியது நவோதயா பள்ளிகளை. அப்போது காங்கிரஸில் ஆக்டிவாக சட்டசபையில் செயல்பட்ட என்னுடைய நண்பர் மதிப்புக்குரிய பீட்டர் அல்போன்ஸ் அந்த முடிவு தவறானது என்று சட்டசபையில பேசினார். நவோதயா பள்ளிகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி திமுக கொடுக்க வேண்டிய சீட்டு கையேந்திர நிலைமையில் இருக்கிறதுனால அதை பற்றி கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை, நீங்க வந்து ஹிந்தி கற்க வேண்டும், மும்மொழி கொள்கை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. நிதிஷ்குமார் தைரியமாக பேசியிருக்கிறார் என்பதைத்தான் அந்த சம்பவம் வெளிப்படுத்தி இருக்கிறது.
ஓகே சார். அதே போல இந்திய நாடாளுமன்றத்தில் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஒரு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த கூட்டத்தொடர் வரைக்கும். இந்த கூட்டத்தொடர் தான் ஒரு மிக நீண்ட கூட்டத்தொடர். அதுக்கப்புறம் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண டேட் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பட்ஜெட் செஷன்லாம் போக வாய்ப்பு இருக்குது. எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றத்தில் நேற்றைக்கு வந்து தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றியிருக்காங்க. குறிப்பாக சிஆர்பிசி சிபிசிக்கெல்லாம் பேர் மாற்றக்கூடிய மசோதாவை நிறைவேற்றியிருக்காங்க. அதாவது எதிர்கட்சிகள் இருக்கக்கூடாது, அந்த கேள்விகளை எல்லாம் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்காங்களே சார்.
அதாவது அந்த விமர்சனம் அர்த்தமற்றது. எதிர்க்கட்சிகள் இருக்கக்கூடாது என்றோ அல்லது பேச்சுரிமை இல்லை என்பதோ அந்த விமர்சனம் அர்த்தமற்றது, பொருளற்றது என்பதுதான் என்னுடைய பார்வை. நாடாளுமன்றத்தில் விவாதம் கோருவதற்கு முறையாக நோட்டீஸ் கொடுத்து விவாதம் கோருவதற்கென்று ஒரு வழிமுறை இருக்கிறது. ஆனால் அந்த வழிமுறையை பின்பற்றாமல் சபையை நடத்த விடாமல் முடக்கிவிட்டு செய்துவிட்டு ரகளை செய்துவிட்டு சபையை நடத்த விடாமல் ரகளை செய்துவிட்டு, நான் சொல்லி முடிக்கிறேன், ரகளை பண்ணி சபையை நடத்த விடாமல் பண்ணிடுறீங்க, ஹவுஸை அட்ஜர்ன் பண்றாங்க, வெளியில போய் விவாதம் நடத்தலைன்றீங்க. நான் என்ன சொல்றேன், உட்காருங்க, ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இல்லை ஏதோ ஒரு ச விதியை சொல்லி அதில் நாங்கள் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம், எப்போ எடுத்துப்பீங்க அப்படின்னு கேளுங்க. எப்போ எடுத்துப்பீங்க வாதம்? மதியம் எடுத்துக்கிறோம், இன்னைக்கு மதியம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களா? Then next ப்ரொசீஜருக்கு போங்க. அதுதான் பார்லிமெண்ட் ப்ராக்டிஸ். இங்கே என்ன பண்றாங்க? திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, பேச விடுறதா இல்லை, அது பேர்னா எல்லாரையும் வெளியே இது எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க, தண்டனைப்படுத்தினாங்க. இங்கே என்ன தண்டனை கொடுக்காம என்ன பண்ணுறீங்க? சபாநாயகர் முன்னாடி இருக்கை முன்னாடி வந்து கோஷம் போட்டால் என்ன பண்ணுறீங்க? அங்கேயாவது மூணு தடவை ஹவுஸை அட்ஜர்ன் பண்ணுறாங்க. ஐயா அங்கே என்னன்னா நேம் பண்ணாங்கன்னா அந்த மெம்பர் முன்னெல்லாம் வெளியே போயிடுவாங்க. ஒரு மெம்பர் கண்ணிய குறைவாக நடந்து கொண்டால் ஃபர்ஸ்ட் அதை நேம் பண்ணுறதுன்னு பேர். அவரை பெயரை குறிப்பிட்டு சபாநாயகர் அறிவிப்பார், உங்கள் நடவடிக்கை பொருத்தமற்றது, நீங்கள் வெளியேற வேண்டும், அவையை விட்டு வெளியேற வேண்டும்னு அறிவிப்பார். இதுவரை பாராளுமன்றத்தில் பல, நான் சொல்வது ஒரு ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு வரை பாராளுமன்றத்தில் நேம் பண்ணால் அந்த மெம்பர் வெளியே போயிடுவார்.
டெரிக் ஓபிரைன் பேரெல்லாம் சொல்லியெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
இல்லை, அவரே வந்து மற்ற மெம்பர்கள் வந்து அவரை நீங்கள் வெளியேற்றினது தப்பு, அவரை மறுபடியும் விவாதத்தில் பங்கேற்க அழைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பார்கள்.
ஆமா,
இதுதான் நடந்திருக்கு. இங்கே எப்படின்னா உட்காருங்க உட்காருங்கன்னு ரெண்டு தடவை சொல்லுவார், குண்டு கட்டாக வெளியேற்றிடுவாங்க.
தமிழக சட்டமன்றத்துல.
இங்கே அங்கே வெளியேற்றுறதுன்றது ஒரு அரி மிக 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 அரிதான நிகழ்வு. அங்கே டெரிக் ஓபிரைன் என்கிற ஒரு மூத்த உறுப்பினர் அவரை நேம் பண்ண பிறகு அவர் போய் சபாநாயகர் இருக்கை முன்னாடி நின்றுட்டு அந்த டெக்கோரம்க்கு முறையற்ற வகையில் நடந்து கொண்டது மட்டுமல்ல, சுத்தீர அவரை சூழ்ந்து கொண்டு மற்றவர்கள் அவரை வெளியேறக்கூடாது என்று, அவரை வெளியேற்றக்கூடாது என்று தடுக்கிறார்கள்.
ஆமா, ஓகே
அது தவிர பாராளுமன்றத்தில் நடந்து கொண்ட முறை என்பது கண்ணிய குறைவான முறை.
ஓகே
மேதகு ஜெகதீப் தன்கர் அவர்களை அநாகரீகமான முறையில் பாராளுமன்றத்துக்கு வெளியே மிமிக்ரி செய்து அதை ராஜீவ் ராகுல் காந்தி சிரித்துக்கொண்டே ஒளிப்பதிவு செய்தென்றால் அதெல்லாம் ஒரு கண்ணிய குறைவான செயல்.
ம் ஓகே
எதிர்கட்சிகளுக்கு பேச வாய்ப்பு இருக்கிறது, பல வகைகளிலும் இருக்கிறது. அதை வலியுறுத்தாமல் நேரடியாக குழப்பம் விளைவிப்பது, ரகளை செய்வது என்ற வழிமுறைகளில் அவர்கள்தான் ஈடுபட்டார்களே தவிர சஸ்பென்ஷன் இவ்வளவு அதிகமாக நடந்ததில்லை என்பது உண்மைதான். அதற்கு காரணம் எதிர்கட்சிகளுடைய அணுகுமுறைதான்.
ஓகே சார், குறிப்பாக இந்த தென் மாவட்ட மழை காரணமாக ஆளுநர் வந்து ஒரு அலுவல் கூட்டம் கூட்டியிருந்தாங்க. அதுல வந்து தமிழ்நாடு அரசின் சார்பாக எந்த ஒரு நிர்வாகிகளும் சரி, அதே போல அதிகாரிகளும் கலந்து கொள்ளவே இல்லை, கிட்டத்தட்ட புறக்கணிச்சிருக்காங்க. இது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் ஆளுநர் வர்சஸ் சிஎம்ங்கிற ஒரு மோதல் போக்கு நீண்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியுதே சார்.
உச்சநீதிமன்றம் அறிவுரை கூறிய நிலையில் மேதக ஆளுநர் அவர்கள் அறிவுரை கூறிய நிலையில் மேதக ஆளுநர் அவர்கள் முதலமைச்சரை சந்திக்க விருப்பம் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் பத்திரிகைகளிலே வெளிவந்தன.
ஆமா,
அவர் சில அலுவல்கள் இருக்கிற காரணத்தால் விரைவில் சந்திக்க போவார் என்று செய்திகள் வெளிவந்தன.
ம்
இந்த நிலையில் தமிழகத்தை மிகப்பெரிய அளவில் ஒரு மழை பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் ஒரு பக்கம் அரசாங்க இயந்திரம் முடுக்கிவிடப்பட்டிருக்கிற நிலையில் இதில் மத்திய அரசு துறையினுடைய அதிகாரிகளுடைய பங்களிப்பும் உதவியும் தேவை என்கிற நிர்பந்தம் இருக்கிற காரணத்தால் மேலக ஆளுநர் அவர்கள் இந்திய விமானப்படையைச் சேர்ந்தவர்கள், கப்பற்படையைச் சேர்ந்தவர்கள் அல்லது பேரிடர் துறையைச் சேர்ந்தவர்கள், மீட்பு படையைச் சேர்ந்தவர்கள், இவர்களுடைய துறை அலுவலர்கள் அடங்கிய ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார்.
ம் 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 ராணுவம்.
அதிலே நிச்சயமாக தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளர் போக முடியாவிட்டாலும் ஒரு உயர் அதிகாரிகள் ரெண்டு பேரை அனுப்பி இருக்க வேண்டும். அனுப்பாதது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத செயல்.
ஓகே.
ஆளுநரை அவமதிக்கவில்லை. இந்த மாதிரியான விஷயங்களில் கூட ஒரு அரசியல் பார்வை தான் அரசு கடைபிடிக்கிறதோ என்றுதான் இதை சம்பந்த மக்கள் கருதுவார்களே தவிர ஆளுநரை குறையாக கருத மாட்டார்கள். ஆளுநர் ஒன்றும் அரசியல் செய்யவில்லை. ஆளுநர் அவருடைய பங்களிப்புக்கு ஒரு கூட்டத்தை கூட்டி என்ன பணிகள் உங்களால் செய்ய முடியும் என்ற ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்.
ஆமா.
ஆளுநருடைய உதவியும் மத்திய அரசிடம் நிவாரணத்தை கூடுதலாக பெறுவதற்கு பயன்படும் என்ற கண்ணோட்டத்துடன் அரசு செயல்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு செயல்படாதது துரதிருஷ்டவசமான நிலைமை. இந்த போக்கு சரியல்ல என்பதுதான் என்னுடைய பார்வை.
குறிப்பாக ஆளுநர் அவர்கள் வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இந்த மீட்பு பணி விஷய விஷயத்துல ஒரு கோஆர்டினேஷன் இல்லைங்கிற ஒரு பார்வை வச்சிருக்காரே சார், நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இந்த இதை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, நிச்சயமாக ஆளுநரோடு இணைந்து மாநில அரசு செயல்படுவதுதான் மாநிலத்தினுடைய நலனுக்கு. அதுவும் குறிப்பாக இது மாதிரியான ஒரு பெரிய பேரிடர் ஏற்பட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் கூட கருத்து வேறுபாட்டை மட்டுமே வெளிப்படுத்துவது அல்லது அவமரியாதை என்று நினைத்து கொண்டு இம்மாதிரி செயல்படுவது இதெல்லாம் சரியல்ல என்பதுதான் என்னுடைய பார்வை.
ம் ம் ஓகே ஓகே சார், என்னுடைய கடைசி கேள்வி சார், இந்த சோசியல் மீடியாக்கள்ல கட்சியினுடைய ஒரு வரம்பு மீறிய செயல்பாடு, திமுகவா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும், ஒரு வரம்பு மீறிய சொற்களால மாறி மாறி ட்ரெண்ட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து அரசியல் நாகரீகம் என்பதே தொண்டர்கள் கிட்ட இல்லையோ அப்படிங்கிற அளவுக்கு முகம் சுளிக்கிற அளவுக்கான விஷயங்கள்லாம் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இது சோசியல் மீடியாவில் இல்லை, பொதுக்கூட்டங்கள்லேயே இந்த வரம்பு மீறிய பேச்சுக்களை நீண்ட காலமாக திமுக அதிமுக மேடைகளில் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்போ சோசியல் மீடியாவில் டிஎம்கே, பிஜேபி, ஏடிஎம்கே எல்லாமே ஆக்டிவாக இருக்குது. எல்லோருடைய சப்போர்ட்டர்ஸும் ஆக்டிவ் ஆகிட்டாங்க. ஒவ்வொருத்தருடைய லாங்குவேஜும் மாறுபடுகிறது. அதில் பல பேர் நீங்கள் சொல்லுகிற மாதிரி அநாகரிக சொற்களை பயன்படுத்துகிறார்கள். அதில் எந்த கட்சியும் விதிவிலக்கல்ல. இது மாதிரியான போக்கு நிச்சயமாக ஒரு தரம தரமான அரசியலுக்கு உதவாது. ஆனால் ஏற்கனவே மேடைகளில் இருந்தது, இப்போ சோசியல் மீடியாவுக்கு வந்திருக்கிறதே தவிர இது புதிது அல்ல என்பதுதான் என்னுடைய பார்வை.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். தமிழ்நாடு அரசியல் தொடங்கி இந்திய அரசியல் வரைக்கும் பல்வேறு கேள்விகளுக்கு விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு ரொம்ப நன்றி ரமேஷ் சார்.
வாய்ப்புக்கு நன்றி.